வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே சாம்பவர் வடகரை பகுதியில் கருவேல மர அடுப்பு கரி மூட்டத்தால் பாழாகும் வேளாண் விளைநிலங்கள், விவசாயிகள் வேதனை. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா சாம்பவர் வடகரை பேரூராட்சிக்குட்பட்ட சாம்பவர் வடகரையிலிருந்து வேலாயுதபுரம் இடைக்கால் செல்லும் சாலையில் கள்ளுக்கடை பாலம் என்ற பகுதியின் அருகே பல ஏக்கர் பரப்பளவு கொண்ட வேளாண் விவசாய விளைநிலங்கள், தோட்டங்கள் உள்ளன. இப்பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் விளைநிலங்களில் விவசாயிகள் வேளாண் பயிர் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதிகளில் அதிகமாக காய்கறி பயிர்கள் மற்றும் மல்லிப்பூ, பிச்சிப்பூ, சூரியகாந்தி பூ போன்ற மலர் வகைகள் சாகுபடி செய்யப்படுகிறது. மேற்கண்ட இப்பகுதியில் சாம்பவர் வடகரையைச் சார்ந்த செல்லப்பா என்கிற நபர் சீம கருவேல மரங்களை கொண்டு அடுப்பு கறி தயார் செய்து விற்பனைக்கு உற்பத்தி செய்யும் நோக்கில் கரிமூட்டம் போட்டுள்ளார். அந்த அடுப்புக்கறி புகை மூட்டத்தால் இருந்து வெளியேறும் சாம்பலானது பகல் மற்றும் இரவு முழுவதும் காற்றில் அந்த சாலையில் பறந்து செல்வதால் அப்பகுதி விவசாய விளைநிலங்களில் உள்ள பயிர்களை நாசம் செய்கிறது. மேலும் அடுப்புக்கறி மூட்டத்தின் சாம்பல், அதன் மூலம் வெளியேறும் கழிவுநீர் அனைத்தும் விவசாய நிலங்களில் கலப்பதால் மண் மலட்டுத்தன்மை அடைந்து விவசாய வேளாண் பணிகள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகும் நிலை உருவாகி வருகிறது. அடுப்புக்கறி மூட்டத்தின் அருகே தோட்டத்திற்கு செல்லும் பாதை உள்ளது. அந்த பாதையில் முழுவதும் கரியுடன் தண்ணீரை கலந்து கழிவுநீர் சேரும் சகதியுமாக மாறி வருவதால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்கள் தோட்டத்திற்கு விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த அடுப்புக்கரியின் புகை மூட்டத்துடன் கலந்த சாம்பல் துகள்கள் வயல் பகுதி மற்றும் சாம்பவர் வடகரை வேலாயுதபுரம் சாலை முழுவதும் காற்றில் பரவி வருவதால் காற்றில் கலந்து காற்று மாசடைந்த நிலை ஏற்பட்டு அந்த பகுதியில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மற்றும் சாலையில் பயணிக்கும் பொதுமக்களுக்கு சுவாச கோளாறு பிரச்சனை ஏற்பட்டு பலவித உடல் உபாதைகள், நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. அடுப்புக்கறி மூட்டம் போடப்படும் இடத்திற்கு கீழ்ப்புறம் உள்ள விவசாயி பேச்சுமுத்து என்பவரின் மல்லிப்பூ செடிகள், பிச்சிப்பூ செடிகள் ஆகியவை மாசடைந்து பூக்கள் எல்லாம் தொடர்ந்து உதிர்கிறது. மேலும் அகத்திக்கீரை மற்றும் முருங்கை மரம் முழுவதும் கரியின் சாம்பல் துகள்கள் படர்ந்து பயிர்கள் பாழாகி விவசாயிகளுக்கு தொடர் பயிர் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாய நிலம் மற்றும் பயிர்கள் மிகப்பெரிய அளவில் மாசடைந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி வருகிறது. தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் மேற்படி நபரின் அடுப்புக்கறி மூட்டத்தை உடனே அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு மாற்ற அறிவுறுத்துமாறும், மேற்படி அதற்கு காரணமாக உள்ள நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், விவசாயிகள் புகாராக கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.